நீ மரியாதை கேள்வி அளா முதல்ல டேய் நீ முதல்ல கேள்வி அனுப்ப கற்றுக்கணு கோடா மாயிரி ஒரு பிஎல்ஓ பூத்து லெவல் ஆஃபீஸரை கோட்டது யாரு உனக்கு என்ன தம்பி பிரச்சனை உனக்கு என்ன பிரச்சனை உனக்கு தேர்தல் அணைத்து ஏய் அரசு தொடர்ந்து தேர்தல் அணுங்க இன்னும் தேர்தல் அணைக்கா முதல்ல உனக்கு என்ன பிரச்சனை நீ தொடங்கத்துலேருந்தே ஒரு பிரச்சனை இருக்கூடாது தள்ளி வாங்கிட்டு வாட் வானிங் தேர்தல் ஆணையா அரசு ஏய் தேர்தல் ஆணைய அரசு நடப்புதா அரசு தேர்தல் அணைத்தும் நடப்புதா

ஆ மொதலயன் போடாம இல்லை நீங்க கொளத்தூர்லயே நாலாயிரத்தி ஐநூறு வாக்கு போலி வாக்குல தான் போலி வாக்கு பதிவாயிருக்குன்னு நிர்மலா சித்தாராமன் நிதி அமைச்சர் சொல்றாங்க இது அப்ப இந்த போலி வாக்கு பதிவானதை நீங்க எப்ப கண்டுபிடிச்சீங்க எப்ப கண்டுபிடிச்சீங்க இந்த ரெண்டு மாதத்தில் தேர்தல் வரும்போது கண்டுபிடிக்கிறீங்க அப்போ அப்போ இந்த வெற்றி செல்லாத நீங்க அறிவிக்கிறது யாராருக்கீங்கன்னா இதை செயல்படுத்துறது இப்ப எஸ்ஐஆரை செயல்படுத்துற ஆட்சி யாரோட இப்போ கூட சொல்கிறீங்களா கர்நாடகால கர்நாடகால எஸ்ஐஆரை செயல்படுத்துறீங்களா இல்லையா நீங்க தானே ஆள்றீங்க அதிமுக செய்ய முடியாது என்ன பிஜே கொண்டுகிட்டு வருது பிஜியை போட தான் இது கூட்டணி வைக்கிது அப்போ அந்த பிஜேபி கூட்டணி வரும்போது அது கொண்டு வர இந்த இதை வந்து எதிர்க்க முடியாதுல்ல எதிர்த்தா அப்படி கூட்டணி வைப்பீங்க இப்போ நீங்கள் பூத்து லெவல் ஆஃபீஸர் ஒரு அலுவலர் ஒரு ஆஃபீஸராக போட்டிருக்கீங்க கட்சிக்காரர் எதுக்கு கூடவே போறாரு திமுக கட்சிக்காரர் கவுன்சிலர் மாவட்ட செயலாளர்லாம் எதுக்கு போறாரு போகும்போது என்ன ஆகும் எது உங்கள் ஓட்டு இல்லையோ அந்த ஓட்டை மீது அந்த ஓட்டெல்லாம் தூக்கி விட்டு நடக்குமே நடக்காதா சொல்றீங்க நடக்குமே நடக்காதா சொல்றீங்க இப்ப வேளை போறீங்க அங்க என்னோட படமும் என் தலைவர் படமோ எங்க கொடியும் அங்க இருந்தா அந்த ஓட்டை வக்வியெல்லாம் எடுத்து விட்டுருவீங்களா இப்ப நீங்க போகும்போதே தம்பி விஜய் படம் ஒரு வீட்டில இருந்ததுன்னு இவங்க என்ன செய்வாங்க இந்த ஓட்ட எடுத்து விடுவாங்களா வச்சிருப்பாங்க